அமீனா, உன் புள்ள எம்புட்டு மார்க் எடுத்தா?
ஏண்டி?
இல்ல, அன்னைக்கு அண்ணன் வந்தாரு, புள்ள இப்படி அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தாரு. அதான் கேக்குறேன், நானூத்தம்பது மார்க் எடுத்தேனாலே அதான் எம்புட்டு மார்க் எடுத்தா இவ?
அட ஏண்டி நீ வேற, எடுத்தது இரநூறு, எல்லாத்துலயும் செஸ்ட் பாஸ் ஆயிருக்கா.
அடியாத்தி இருநூறு தான் மார்க் எடுத்தாளா? என்கிட்ட நானூத்தம்பதுனோடனே நான் கூட இவ்வளவு என்னமோ நினைச்சேன்டி, இப்படி படிப்பா அப்படி படிப்பான்னு மனக்கோட்டை கட்டுன ஒரு நிமிஷத்துல அதை தகர்த்தி விட்டாளே.
ஊர்ல உள்ளவங்க எல்லாரும் இதே தாண்டி கேக்குறாங்க, எத்தனை மார்க்கு எத்தனை மார்க்கு எத்தனை மார்க்குன்னு. இந்த பிள்ளையும் எத்தனை தடவை தான் சொல்லும். கேட்கும் போதெல்லாம் நம்மளும் பிடிச்சி வேற திட்டு திட்டுன்னு திட்டுறோமா, அதனால இவளுக்கு கொழுப்பு அதிகம் வேற. அதான் கேட்கறவங்கள்ட்ட நானூத்தம்பதுன்னு அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்கா. எனக்கு சிரிக்கிறதா இல்லை இவளை நினைச்சு அழுகுறதா இல்லை கோவப்படுறதானே தெரியலடி. ஒவ்வொரு நாளும் இதே மாதிரி தான்.
இப்ப ஏன் இந்த மாதிரி இனி வருங்காலத்துல எல்லாம் என்ன பண்ணுவானே தெரியலையே.
என்ன பண்ணுவாளோ. ஆனா அவங்க அப்பா முதல்ல எல்லாம் விட்டுவிட்டாரு. ஆனா இப்ப புடி புடின்னு புடிச்சு விட்டாரு. நினைச்சு நினைச்சு அடி விழுகுது. பாவமா இருக்குது. ஒரு சில நேரம் பொக்கு பொக்குன்னு போய் உக்காந்துக்கிறா மூளையில.
அண்ணன் அடிக்கவே மாட்டாரே.
அடிக்க மாட்டாரா? பெரம்பு குச்சை வாங்கிட்டு வந்து வச்சு வெளு வெளுன்னு வெளு ரோட்டுறாரு. ஒரு நிமிஷம் உட்கார விடுறதுல போய் படி படி படின்னு. இன்னைக்கு காலையில கூட பள்ளிக்கூடத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு புக் எடுத்து வச்சுக்கிட்டு அவ பாட்டுக்கு தூங்கிட்டு இருக்க. இந்த மனுஷன் பாட்டுக்கு அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்காரு. கடைசியில புக் எடுத்து பார்த்தா தூங்கி வளைஞ்சுக்கிட்டு இருக்கா. அப்புறம் என்னத்த சொல்றது? ஐயோ ஆகி போச்சு எங்களுக்கு.
பிள்ளைங்களை சும்மாவும் படி படின்னு டார்ச்சர் பண்ணக்கூடாது. அதுங்களுக்கு அப்புறம் படிப்பு மேல இருக்க ஆசையே விட்டு போயிடும். என்னடா இது அப்படி பண்றாங்கன்னு.
அதுக்குன்னு அப்படியே விட்டாலும் இந்த பிள்ளை வாழ்க்கை என்ன ஆகுறது? நம்ம வச்சிருக்கிறது ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை. நாளைக்கு இவளுக்கு ஒரு கஷ்ட நஷ்டம்னா கூட அண்ணன் தம்பி வந்து உதவான்னு ஏதாவது இருக்குதா? யாரும் கிடையாது. தன் கையே தனக்கு உதவின்ற கதையா இவளுக்கு இவளே தான் பாத்துக்கணும். நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம எதையா ஒன்று சேர்த்து விட்டு போயிடுவோம். நம்ம போனதுக்கப்புறம் அந்த பிள்ளை கதி என்ன ஆகுறது? அதுதான் படிப்பையாவது கத்துக்கிட்டு இன்னைக்கு வந்து கசக்க தான் செய்யும் பாவக்கா மாதிரி படின்னு சொன்னா, பின்னாடி அவங்க நல்ல வேலைக்கு போய் நல்லா இருக்கும்போது நமக்கு என்ன சம்பாரிச்சு கொடுக்க போறாங்க, இல்ல அவங்க கொடுப்பாங்கன்னு தான் நம்ம உட்காந்துக்கிட்டு இருக்க போறோமா? ஒன்றும் கிடையாதுல்ல.
ஏதோ
இப்படியாவது பண்ணியாவது அவ படிச்சா அதுவே போதும். இன்னைக்கு அடிச்சு இது திருத்தலாம், நாளைக்கு அவ ஒரு பாஸ் ஆகி நாலு பேர் முன்னாடி நல்ல மார்க் எடுக்கும்போது அவளுக்கு தானே பெருமையா இருக்கும்.
அதுக்கு தான் சொல்றது, சின்ன வயசுல இருந்தே பிள்ளைங்களுக்கு நம்ம படுற கஷ்ட நஷ்டத்தை சொல்லி வளர்க்கணும்னு. அதெல்லாம் சொல்லாம வளர்த்தா அப்புறம் இப்படித்தான் இருக்கும்.
என்னடி பேசுற? நீயே சொல்லு பாப்போம், என்னதை சொல்லி கொடுக்கணும்? டிவியில பாக்குறதுக்கு அதை பார்த்தோன்னே கேட்க தெரியுது, வாங்கி நல்லா திங்க தெரியுது, ஆட தெரியுது, பாட தெரியுது, ஓட தெரியுது, நல்லா வாய்க்கிலேயே வக்கனையா பேச தெரியுது. இதெல்லாம் தெரிஞ்ச பிள்ளைங்களுக்கு பெத்தவங்க அப்புறம் கஷ்டம் மட்டும் என்னடி தெரியாம போகுது? எல்லா பிள்ளைங்களுக்கும் எல்லாம் தெரியும். ஏன் கூடயே தானே இருக்குதுங்க, எல்லாம் வெளிநாட்டுல தான் இருக்குதுங்களா? எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வேணும்னு பண்றதுதான்.
இன்னைக்கு இந்த பிள்ளைய நீ கடிச்சு கொட்டுற, நாளைக்கு இந்த பிள்ளையே நல்ல நிலைமைக்கு வந்து ஒரு வேலை வெட்டிக்கு போவோம். அப்ப பாரு என்னை அப்படி பேசினியம்மான்னு கேட்கும்.
அவன் நல்லா இருந்தா எனக்கு சந்தோஷம் தான் கத்திஜா.
இன்னைக்கு நம்ம எந்த அளவுக்கு பிள்ளைங்களை திட்டுறோமோ கரிச்சு கொட்டுறோமோ அந்த பிள்ளைங்க தான் வருங்காலத்துல நல்லா இருக்குங்க.
உன் வாய்மை தான் படிக்கட்டும் கத்திஜா, அவன் நல்லா இருக்கணும், அது போதும். எப்படியோ படிப்பை மட்டும் நல்லா படிச்சு கத்துக்கிட்டானா அதுவே போதும்.
அதெல்லாம் படிப்பா படிப்பா, அதெல்லாம் விவரம் நல்ல தெளிவு. பேசுற பேச்சுலயே வாய் அடிக்கிற மாதிரி பேசி இது பண்ணி போடுறாள்ல பாரு, பேச்சாளராலும் போனாலும் போவா.
வாயிருந்தா எங்க அப்பா வாழ சொன்னா வாயில வர சொன்ன கதை தான். அவ பேச்சாளரா போவாளாம், பேச்சாளரா. அவ பேசுற பேச்சுல நமக்கு காதுல ரத்த வழியாம இருந்தா சந்தோஷம் தான்.
அது சரி, இது சொல்ல மறந்துட்டேன் பாரு. இது நம்ம மல்லிகா இருக்கால,
மல்லிகாவா? ஏன் அவளுக்கு என்ன?
பொம்பளை பிள்ளை பிறந்திருக்காமா, உங்ககிட்ட சொன்னாங்களா?
இல்லையே, என்கிட்ட யாரும் சொல்லலையே.
ஏடி, நீங்களாம் ஒரே சொந்த பந்தம், ஒரே வீட்டுல பொண்ணு எடுத்து கொடுத்துருக்கீங்க, ஏன் சொல்லலையா?
சொல்லலையேம்மா, சொன்னாதான் எனக்கு தெரியும், போய் பார்த்துட்டு வந்திருப்பேனே. என்கிட்ட எதுவும் சொல்லலையே.
ஏன் இந்த அக்கா மறுபடியும் இது முறைச்சுக்கிட்டதுன்னு தெரியுதா?
அட அதை ஏன் நீ கேட்கற? அங்க இருக்கும்போது நல்லா தான் பேசுனாங்க. ஆனா அன்னைக்கு வீட்டுக்கெல்லாம் போனேன், அப்பெல்லாம் சிடிச்சிடிச்சிட்டுன்னு விழுந்தாங்க. அவங்க எந்த நேரத்துல எப்படி இருக்காங்கன்னே தெரிய மாட்டேங்குதுமா. அதனாலயே அவங்க வீட்டு பிரச்சனைக்கே நான் போறதில்லை. ஆனா இந்த மாதிரி பே சொல்லு கேட்டோன்னே நம்ம போகாம இருக்க முடியாது. நாளைக்கு போயிட்டு பிள்ளைக்கு துணி எதுவும் எடுத்து போட்டுட்டு வருவான்.
ஆமா, போய் பார்த்துட்டு தான் வரணும். நமக்கெல்லாம் எல்லா விஷயத்துக்கும் வந்திருக்காங்க, அவங்க வீட்டு விஷயத்துக்கு போகாம இருக்க முடியாதுல்ல.
ஆமா ஆமா, போய் தான் ஆகணும். புள்ள வயசுக்கு வந்தப்பெல்லாம் வந்து இழுத்து போட்டு வேலையெல்லாம் பார்த்தாங்க. அதுவும் வேறவங்களா இருந்தா கூட பேசலைன்னா நம்ம பாட்டுக்கு இருக்கலாம். இது பொண்ணு எடுத்திருக்கோம் வேற, அதனால போய் தாம்மா ஆகணும்.
ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு ஐநூறு ஐநூறு போட்டு துணி பழம் அது இதுன்னு எடுத்துட்டு போயிருவோமா?
பழங்கிலன்னு எதுக்கு வாங்கிட்டு துணியை எடுத்துக்கிட்டு அந்த கிருமெல்லாம் போடுவாங்களே, அது என்னன்னு பிள்ளைக்கு கேட்டுட்டு வாங்கி கொடுத்துட்டு புள்ள கையில் காசு கொடுத்துட்டு வருவோம். ஏன்னா பிரசவ நேரத்தில் அவங்களுக்கும் ஊர்பட்ட செலவு இருக்கும். அங்கே எவ்வளோ ஆயிருக்கோ என்னவோ, நம்ம கையில் காசாக கொடுத்தோம்னா அவங்களுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கும்ல.
சரி, அப்ப என்னன்னு பார்த்து வாங்கி கொடுத்துட்டு வந்துடலாம் நாளைக்கு.
ஆ ஆ. ஐ ஜாலி ஜாலி ஜாலி, வெளியே போறேனே வெளியே போறேனே ஏ வெளியே போறேனே வெளியே போறேனே. இதுக்கப்புறம் இந்த பக்கமே தலை வச்சு படுக்க கூடாதுடா சாமி. சீக்கிரம் வாமா, சீக்கிரம் வா, வந்து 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 கதவை துற கதவை துற, ஒட்டியாந்துடுறேன்.
இதுக்கு வந்த வாழ்வை பாரு, வந்ததும் தெரியல, வெளியே போறதும் தெரியல. நம்ம வந்து மாச கணக்காகி போச்சு, இன்னும் வெளியே போக முடியல. நம்மள வெளியே எடுக்க ஒரு நாடு இல்ல. இதுக்கு தான் சொல்றது, வாழ்ற காலத்துல கொஞ்சமாவது நல்லது பண்ணணும்னு. நம்ம உள்ள வந்தா தூக்கிட்டு வந்து வேகத்துல வெளியே எடுப்பாங்களா? இன்னைக்கு நம்மள ஒருத்தன் கூட இந்த பக்கம் சீண்டி பார்க்க மாட்டேங்கிறான்.
ஏ பஞ்சு மிட்டாய் மண்டை. ஐயோ இவ வேற வெளியே போற நேரத்துல போட்டு சாத்துவாளே. சரி ஒரு நாள் தானே வாங்கிட்டு போவோம். அன்னைக்கு மாதிரி வெளியே போற நேரத்துல வாய் இருக்குன்றதுக்காக வாய் கிளிய கிளிய பேசிப்புட்டு கடைசியில அடி போட்டு சாத்துனா என்ன பண்றது? எதுக்கு தேவையில்லாத வேலை? ஏக்கா ஏற்கனவே உங்ககிட்ட அடி வாங்கி உடம்பெல்லாம் மரத்து போச்சுக்கா. வெளியே போற நாள்லயாவது நிம்மதியா விடுக்கா.
ஏண்டி உன்னைய அடிக்கவா கூப்பிட்டேன்? உனக்கு ஒரு நாலு விஷயம் சொல்றதுக்கு தான் கூப்பிட்டேன்.
என்ன
இங்க வாடி, இங்க வா, பக்கத்துல வா.
இருக்கட்டுங்க, நான் இங்கேயே இருக்கேன்.
அட அடிக்க மாட்டேன்டி, பயந்து சாவாத.
ஐயோ கைய வச்சாலே கம்மியரமா இருக்கு, இதுல கழுத்துல வேற கைய வைக்கிறாளே, ஒரு இதை நெரிச்சு கொண்டுகிட்டு போடுவாளா?
வெளியே போ, வெளியே போய் ஒழுங்கா இரு. உன் வயசுக்கு உள்ள வந்துட்டு இருக்கிறதெல்லாம் தப்பு. அதுவும் நீயும் கொஞ்சம் வசதியானவ, நீயே உன் தரத்தை குறைச்சிக்காத, சரியா?
சரி. ஆ
அதுக்கப்புறம் மறுபடியும் புள்ள வாழ்க்கையை கெடுக்கிறேன், குழந்தைய அழிக்கிறேன் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, காலம் முழுக்க உள்ள வந்து கழி திங்க வேண்டியதான். எனக்கெல்லாம் புள்ள குட்டி குடும்பம் குட்டின்னு எவனும் இல்லை. அதனால நான் செத்தாலும் எனக்கெல்லாம் கவலை கிடையாது. என்னை தூக்கி போடுறதுக்கு எவனும் வரமாட்டான். அதனால தான் நானும் ஜெயிலுக்குள்ளேயே கிடக்குறேன். இங்கே நான் செத்தனா என்னை தூக்கி போடுறதுக்கு இந்த போலீஸ் அம்மா இருக்கிறாங்க. ஆனா உனக்கு ஊரே வரும், சரியா? உன் தரத்தை நீயே நம்ம நடந்துக்கிற விதத்தை பொறுத்து தான் நம்ம வீட்டுக்கு வந்த பிள்ளைங்க நம்மளை மதிக்கும், புரியுதா?
குறைச்சிக்காத.
நீ கேவலமா நடந்துக்கிட்டனா அப்புறம் வீட்டுக்கு வர பிள்ளை என்ன லட்சணத்துல உன்னைய நினைக்கும்? ஆ, அவன் அவன் குழந்தை இல்லாம தவன் இருந்துகிட்டு இருக்கான். எந்த குழந்தை கிடைச்சாலும் அதை வளர்க்கணும்னு எத்தனையோ பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. உங்ககிட்ட எல்லாம் என்ன காசுக்கு பஞ்சமா, இல்ல சோத்துக்கு வழி இல்லாம தான் ரோட்ல பிச்சை எடுத்துக்கிட்டு திரியிறியா? ஒன்னும் கிடையாது தானே. உனக்கு எல்லாமே உன் புருஷன் சேர்த்து வச்சுட்டு தானே போய் சேர்ந்துருக்காரு. அப்படி இருக்கும்போது எதுக்குடி கவலைப்படுற? பொம்பளை பிள்ளைனா மகாலட்சுமி, பையனா இருந்தா அந்த சிவனே நினைச்சிட்டு வாழடி. ஆ, சும்மா புள்ள அது இதுன்னு சொல்லிக்கிட்டு அடுத்தவன் சொல்ற பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு நீ உன்னோட வாழ்க்கையை நீயே அழிச்சுக்காத. இன்னைக்கு நீ மருமகளுக்கு பண்றது நாளைக்கு உனக்கே வந்து விடியும். மருமகனா யாருடி? இன்னொரு மகதான். உனக்கு எப்படி அவ இன்னொரு மகளா இருந்து உனக்கு எல்லாம் பண்ணணும்னு நீ ஆசைப்படுறியோ அதே மாதிரி தான் உன் பையனும் நினைப்பான், புரியுதா? நீ இந்த மாதிரி உன் மருமக கிட்ட வெறுப்ப காட்டினீன்னா அவனுக்கு என்ன தோணும்? அம்மா அவங்க நம்ம வாழ்றத பிடிக்கல, அதனால கடைசி காலத்துல உன்னை விட்டுக்கிட்டு கிட்டு போனானா உன்கிட்ட இருக்க பத்தியா காசு பணம் அதெல்லாம் தூக்கிட்டு போறதுக்கு வேணா சொந்தம் பந்தம் வரும். நீ செத்து போய் பணமானதுக்கு அப்புறம் ஒருத்தன் கூட உன்னை சீண்ட மாட்டான். நடு வீட்டு செத்து கிடந்தா கூட யாருக்கும் தெரியாம கூட போயிரும். ஒரே ஒரு பையனை வச்சிருக்க, மொத்த சொத்தும் அவனுக்கு தான். அப்படி இருக்கும்போது அதுக்கு சந்தோஷமா இருக்கிறத பார்த்து நீ சந்தோஷப்படு. அதை விட்டுவிட்டு எதையாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு திரிஞ்சேன்னு வையி, இங்கேருந்து எஸ்கேப் ஆகி வந்து அங்க உன்னை முடிச்சு விட்டு நான் உள்ள வந்து உக்காந்துக்குவேன், சரியா?
ஆத்தி, இவ நம்மள வெளியே போய் இப்படி இரு அப்படி இருன்னு சொல்றாளா, இல்லை உன்னை ஒரே இதை போட்டு தள்ளிடுவேன்னு மிரட்டுறாளா? ஒண்ணுமே புரியலையே.
ஒழுங்கா நடந்துக்க, மருமவளை மகளா நினைச்சுக்க. உன் பையன் உன்னை தங்க தங்கமா தாங்குவான். அதை விட்டுவிட்டு வீட்டுக்கு வந்த மருமவளை வெறுத்துக்கிட்டு கிறுத்துக்கிட்டு இருந்த உயிர் ஊசலாடிரும். உடம்புல கை இருக்கும் கால் இருக்கும், ஆனா உயிர் இருக்காது. ஓகேவா?
சரிக்கா.
அவளை மாதிரி கேவலமானவளா இருக்காம உன் மருமவளை தங்க தங்கமா தாங்கு. அவ பத்து மடங்கு நீ பாசத்தை காட்டினீன்னா நூறு மடங்கு பாசத்தை உன் மேல காட்டுவ. ஒழுங்கா போய் குடும்பத்துல பெரிய மனுஷியா நடந்துக்க. அதை விட்டுவிட்டு கேவலமா நடந்துக்காம. ஏன்னா ஒரு பொண்ணு குழந்தை அழிக்கணும்னு நீ நினைக்கிற, ஆனா நீயும் ஒரு பொண்ணு தானே மறந்துட்ட போல இருக்கு. இதுவே உன் அப்பாயோ இல்ல உன் அம்மாயோ நீ பொண்ணா தான் இருப்பேன்னு நினைச்சு உன்னை போட்டு தள்ளியிருந்த இன்னைக்கு இந்த உசுறு இந்த பூமியில இருந்திருக்காதடி. இந்நேரத்துக்கு காத்துல கரைஞ்சு காத்தா இருந்திருக்கும். ஒழுங்கா நடந்துக்க.
என்னடா இது, மாப்பிள்ளை வேற சண்டையை போட்டாரே, இனி பிள்ளைய பார்க்க முடியாதே நினைச்சு அம்புட்டு வருத்தப்பட்டேன். கடவுளே, என் கஷ்டத்தெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் மாப்பிள்ளையே கூப்பிட வச்சுட்டாரு.
அத்தை வந்து அம்மாவை ஏதாவது சொல்லுவாங்களா?
இங்க பாரு, அதெல்லாம் ஒன்னும் சொல்ல விட மாட்டேன், சரியா? நீ எதை பத்தி யோசிக்க கூடாது. உன்னை நல்லா ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க.
இல்லைங்க, மனசெல்லாம் பதக்கு பதக்குன்னு இருக்கு. வந்தா ஏதாவது ஒன்று சொல்லுவாங்களோ என்னவோன்னு.
இங்க பாரு, அம்மாவை பத்தி உனக்கே தெரியும், மனசுல எதையும் வச்சுக்க மாட்டாங்க, சிடு சிடு சிடுன்னு பேசி போடுவாங்க.
எம்மாடி மல்லிகா, மடி என்னம்மா அழுதுகிட்டு இருக்க? பச்சை உடம்புக்காரி இப்படி அழுதுகிட்டு இருக்கலாமா?
வாங்கத்த, எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க நேத்து பேசினதை நினைச்சு.
ஐயோ இல்லைங்க மாப்பிள்ள, நான் எதுக்கு உங்களை பெருசா இதை எடுத்துக்க போறேன்? நான் அப்ப கூட நினைச்சது நம்ம புள்ள மேல இவ்வளோ அன்பா இருக்காரே நம்ம மாப்பிள்ளைன்னு நினைச்சு சந்தோஷம் தான் பட்டனே தவிர வேற எதுவும் தப்பா எடுத்துக்கலங்கப்பா. ரொம்ப சந்தோஷம்பா.
இல்லைங்கத்த, உங்களை நம்பி விட்டா மல்லிகாவை இப்படி விட்டுட்டீங்களே அப்படின்ற வருத்தம் தான். மத்தபடி உங்க மேல எனக்கு கோவன்றது என்னைக்கும் இருந்தது கிடையாது.
அதெல்லாம் நீங்க சொல்லி தான் புரிஞ்சுக்கணுமே, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கப்பா.
நீங்க குழந்தைய வாங்கிட்டு வரீங்களா?
ஆமா, பாப்பா எங்க?
உள்ள நர்ஸ் தூக்கிட்டு போயிருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல கூட்டிட்டு வருவாங்க.
சரிங்கப்பா சரிங்கப்பா. சாப்பிட்டீங்களா ரெண்டு பேரும்?
அம்மா சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வரேன்னு இருக்காங்க, இந்த வந்துருவாங்க. இப்ப வந்துட்டு இருக்கேன் நாங்க, இன்னும் அஞ்சு நிமிஷத்துல வந்துருவாங்க.
சரி சரி, கையை கழுவிட்டு வாங்க. நான் இந்த சாப்பாடுலாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். அதுவும் புள்ளத்தாச்சி புள்ளனா பத்திய சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன், சாப்பிடுவீங்க.
முதல்ல மல்லிகாவுக்கு கொடுங்க, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
ரெண்டு பேரும் பசியோட தான் இருப்பீங்க. வாங்க வாங்க சாப்பிடுவீங்க.
இல்ல நீங்க மல்லிகாவுக்கு கொடுங்க, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். ஒரு டீ குடிச்சிட்டு வந்துடுறேன்.
அதெல்லாம் பிளாஸ்க்ல டீ காப்பி எல்லாம் கொண்டு வந்திருக்கேன்பா. பாலும் சூடு பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன். என்ன கொடுக்க சொல்லுவாங்க என்னன்னு வேற தெரியல. கடையில எம்புட்டு தான் வாங்குறது, காசு வேண்டாமா, அதுக்கே ஒரு காசு செலவாகி போயிடும். அதான் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன், வாங்க ஊத்தி குடிங்க.
இருக்கட்டுங்க அத்தை, நான் அப்புறம் குடிச்சுக்கிறேன். நீங்க மல்லிகாட்ட பேசிட்டு இருங்க, வந்துடுறேன்.
இப்ப எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? அதான் அம்மா வந்துட்டேன்ல, முதல்ல கண்ணை தொடமா. உள்ள தச்சு பிள்ளை அப்படி எல்லாம் அழக்கூடாது.
இல்லம்மா, என்னால தானே எல்லாரும் உன்னை திட்டினாங்க. நான் தானே உன்னை திட்டு வாங்க வைக்கிறதுக்கே காரணமா இருந்தேன்.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவங்க திட்டினா என்ன, நான் குறைஞ்சா போயிட்டேன்? நான் என்ன குறைஞ்சா போயிட்டேன்? ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணும் இல்லம்மா.
மனசெல்லாம் ரொம்ப வேதனையா போயிடுச்சுமா, உன்னை எப்படி ஒதுக்கி வச்சுட்டாங்கன்னு சொல்லி.
அதான் இப்ப மாப்பிள்ளையே என்கிட்ட பேசிட்டாருமா, மன்னிப்பு வேற கேட்டார்ல.
இல்லம்மா, மகா ஃபோன் பண்ணியிருந்தா. மகா தான் இவர்கிட்ட பேசி மனசை மாத்தினா.
அப்படியாம்மா?
இதே வேற ஒரு நாத்தனாரா இருந்தா ஏத்தி விட்டு குடும்பத்தையே நேரத்துக்கு பிரிச்சிருப்பாங்க. நான் எப்ப புண்ணியம் பண்ணனோ தெரியல. என் நாத்தனா எனக்காக பேசி இன்னைக்கு இவ்வளவு தூரம் உன்னை கொண்டு வந்திருக்காமா.
இதுக்கு தான் சொல்றது, நாத்தனாரையும் தன் தங்கையா நினைச்சு நம்ம நமக்கு என்ன வாங்குறோமோ அதை அவங்களுக்கு வாங்கி கொடுத்து அவங்களையும் நல்லா பாத்துக்கிட்டோம்னா அந்த பிள்ளைங்களும் நம்மள நல்லா பாத்துப்பாங்கம்மா.
ம், ஆமாம்மா.
மல்லிகா, நீயா?